Sivakasi பக்கத்தில் பழனி ஆண்டவர் காலனியிலேருந்து உங்கள் இன்ஜினியர் காளீஸ்வரபாண்டி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு மீன் அலங்கார மீன்கள் விற்கக்கூடிய ஒரு கடையில் அந்த வீட்டோடு சேர்ந்த இடங்களில் ஒரு வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்குது, பார்க்கணுங்கிற மாதிரி நேற்று கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்துருந்தோம். நம்ம பார்த்த முக்கியமான விஷயங்களில் முதல்ல ஒன்று காங்கிரீட் தண்ணி தொட்டி, அதில் ஏற்பட்ட லீக்கு. காங்கிரீட் தண்ணி தொட்டியில் ஒரு லீக் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை நீங்கள் ரெண்டாவது ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகப்படியான காசை நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த வீட்டில் அந்த தொட்டியை விட்டுட்டு பிளாஸ்டிக் டேங்க் போகிறதுக்காக நம்ம அவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கோம். அதை தாண்டி ரெண்டாவது அவங்க வீட்டில் பார்த்த ஒரு மேஜர் இஷ்யூ என்னென்னு கேட்டால், சதுரக்கல் பதிக்கும் போது சரியான வாட்டம் கொடுக்காததுனால அந்த மொத்த ரூஃப்லேயுமே தண்ணி இறங்கி அந்த சீலிங் ஃபுல்லாகவுமே திரும்ப எடுத்துகிட்டு பூச வேண்டிய சூழ்நிலையும் அமைஞ்சிருச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னே இந்த மாதிரி ஒரு ஒரு போர்ஷனில் அந்த மாதிரி ஆகிடுக்கு. லோக்கலில் யாரோ லேபரை கூப்பிட்டு அந்த பர்டிகுலர் போர்ஷனை மட்டும் உடச்சிட்டு பூசி இருந்திருக்காங்க. அதுவுமே மறுபடியும் கீறி விட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான காரணமும் என்னென்னு கேட்டால், நம்ம பிளாஸ்டிங் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த மாதிரி சீலிங்லாம் பிளாஸ்டிங் பண்ணோம் அப்படின்னா என்டையர் சீலிங்கையுமே உடச்சிட்டு அதில் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம பூச்சி பூசி குறைஞ்சது ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா க்யூரிங் பண்ணால் மட்டும்தான் இந்த இஷ்யூவை வந்து தடுக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்கள் கிளைண்ட்டோடு நம்ம நேருக்கு நேர் பேசியிருக்கோம். எஸ்டிமேட் கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு சில நாள் நமக்கு டைம் இருக்குது. ஒருவேளை இதே மாதிரி உங்களுடைய வீடுகள்லேயும் பிரச்சனை இருக்குமாயின் அதையும் தமிழகம் முழுவதும் நாங்கள் அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கோம்.